Hema Committee matter.
Recall.
இப்ப நான் என்ன சொல்ல வரேனாக்கா, அங்க ஹேமா கமிட்டி தேவை, தமிழ்நாட்டுல தேவை இல்ல.
Okay.
நடிகர் சங்கத்துல வந்து விஷால் சார் எல்லாருமே ஈக்குவலி பவர்ஃபுல்.
Okay.
என்ன ஒண்ணு, இந்த பொண்ணுங்க முன்னு வந்து நடிகர் சங்கத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் தமிழ்நாட்டு ஆர்டிஸ்ட். ஏன்னா இங்க வந்து இப்போ இருக்கிற நடிகர் சங்கம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்.
So Tamil cinema ரொம்ப சேஃப் அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல, இப்ப ஹேமா கமிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ண நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டுல?
தமிழ்நாட்டுல தேவையில்லைங்க.
தேவை
இது விஷால் சார் இந்த கமிட்டியே போறோம் நமக்கு.
இல்ல, பெண்கள் நடிகை, துணை நடிகைகளுக்கு வந்து பாதுகாப்பா இருக்குதா நடிக்கிறவங்களுக்கு?
நாசர் சார் எனக்கு பாதுகாப்பா தாங்க எனக்கு தெரியுது. எனக்கு இது வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாருமே ஒன்றும் கம்ப்ளைண்ட்டும் சொல்லல. நானும் இந்த மாதிரி பாதையில கடந்து வரல. மலையாளம்
இதுக்கு முன்னாடி இருந்த நடிகர் சங்கம் சிறப்பா செயல்படலையா? இதுக்கு முன்னாடி இருந்த நடிகர் சங்க நிர்வாகிகள் சிறப்பா செயல்படலையா?
எதுங்க
இல்ல அது அப்ப பாதிக்கப்பட்டவங்க இப்ப பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அதுக்கு முன்னாடி இல்ல, அப்ப வந்து அந்த நடிகர் சங்கத்தாலேயே பாதிக்கப்பட்டவங்க நிறைய இருந்தாங்க. இப்ப வந்த சங்கம் வந்து செம பவர்ஃபுல், ரொம்ப கெத்தான சங்கம். ஸோ தாராளமா நம்ம கமிட்டி தமிழ்நாட்டுல தேவை கிடையாது, நடிகர் சங்கமே போதும். Okay, thank you.
Thank you. Thank you.
நீங்க ரீசெண்டா உங்களுக்கு ஏற்பட்ட அந்த மோசமான நிகழ்வை நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க, Hema Committee report. அதை தொடர்ந்து தமிழ் சினிமா எப்படி இருக்கு? நீங்க உங்களோட பார்வை, ரெண்டு லாங்குவேஜையும் நடிச்சிருக்கீங்க.
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச தமிழ் is very safe. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஹீரோயினா நடிக்கிற காலகட்டங்களும் சரி, இப்பவும் சரி, வெரி வெரி சேஃப். இன்ஃபேக்ட் இப்ப பார்த்தா எனக்கு 9 தமிழ் படங்க தான் இருக்கு இப்போ ரிலீஸ். மலையாளத்துல நான் 3 படம் தான் பண்ணேன் இப்போ. அதுல இருந்தே தெரியுது இங்க சேஃபா இருக்கனால we are prefer to be here. இப்போ தமிழ்ல நாங்க நடிக்கணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா மலையாளத்துல வந்து சேஃப்டி கொஞ்சம் ப்ராப்ளமா தான் இருக்கு. பட் Hema Committee வந்து அது நின்னுச்சுன்னா நல்லது எங்களுக்கு.
பட் இன்னைக்கு ரொம்ப நாள் நடிகர் சங்கோட கட்டிடம் கட்டணும் அப்படிங்கிறது இந்த பொறுப்புல ரொம்ப நாள் தீர்மானமா இருக்கு. ஸோ இங்கேயும் அந்த Hema Committee report தொடர்ந்து ஏதாவது ஒரு மெம்பர்ஸ் பேசுவாங்களா? என்ன பேசுவீங்க?
எனக்கு அவங்க என்ன பேசுவாங்கன்றதை பத்தி எனக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா ஒண்ணு இன்னைக்கு கேரண்டியா சொல்லுவாங்க, நாங்களே சப்போர்ட் பண்ண ரெடியா இருக்கோம், எதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க. இது மட்டும் இல்ல, நடிகர் சங்கம் தென்னிந்திய நடிகர் சங்கம், இங்க இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா தானே அவங்க செயல்படுறதுக்கு. கம்ப்ளைண்டே கொடுக்காம இருந்தா எப்படி செயல்படுவாங்க?
ஓகே.